நம்ம எல்லாருக்குமே ஒரு சேலஞ்ச் என்னதுன்னா, இங்கே மொத்தம் எத்தனை பாக்ஸ் இருக்குன்னு சொல்லி கவுண்ட் பண்ணணும். ஓகேங்களா? ரெட் பாக்ஸும் பிளாக் பாக்ஸையும் சேர்த்து எத்தனை பாக்ஸ் இருக்குன்னு சொல்லி கவுண்ட் பண்ணணும். ஆனால் இதில் ஒரே ஒரு ரூல் என்னென்னா, நம்ம வந்து கண்டிப்பாக கூட்டல் இல்லைன்னா பெருக்கல் வந்து யூஸ் பண்ணியிருக்கணும். ஓகேவா? வீடியோவை பாஸ் பண்ணிவிட்டு நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் வந்து ட்ரை பண்ண போகிறேன். ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து எப்படி பண்ண போகிறேன்னா, எத்தனை பா பிளாக் பாக்ஸ் வந்து இருக்குன்னு சொல்லிட்டு கவுண்ட் பண்ண போகிறேன். இங்கே வந்து கண்டிப்பாக கூட்டல் யூஸ் பெருக்கலையும் கூட்டலையும் யூஸ் பண்ணியிருக்கணும்னால ஃபஸ்ட்டு மேலே வந்து பார்த்திங்கன்னா மூணு பிளாக் பாக்ஸ் இருக்குது. அதேமாதிரி மொத்தம் ரெண்டு மூணு பிளாக் பாக்ஸ் இருக்குது. ஸோ மூணையும் ரெண்டையும் பெருக்கும்போது நமக்கு ஆன்சர் வந்து ஆறு கிடைக்கும். ஓகேங்களா? அது கூட கூட்டணும். எதுனா எத்தனை ரெட் கலர் பாக்ஸ் இருக்குங்கிறத. மேலே வந்து ரெண்டு ரெட் கலர் பாக்ஸ் இருக்குது, கீழே அதேமாரி ரெண்டு ரோ இருக்குது. ஸோ ரெண்டு ரெண்டா நாலு, இப்போ மூணு ரெண்டு ஆறு, இது ரெண்டு நாலு. ஸோ ரெண்டையும் கூட்டினா நமக்கு வந்து பத்து பாக்ஸ் இருக்குங்கிறது கண்டுபிடிச்சிருக்கேன். இது மட்டும்தான் இந்த மாதிரி எத்தனை பாக்ஸ் இருக்குன்னு கவுண்ட் பண்ணதுக்கு ஒரே ஒரு வழின்னு கேட்டிங்கன்னா இல்லை, இன்னொரு மெத்தடும் இருக்குது. நமக்கான சேலஞ்சை வந்து மொத்தம் எத்தனை பாக்ஸ் இருக்குன்னு சொல்லி கண்டுபிடிக்கிறேன். இங்கே பிளாக் எத்தனை, ரெட் கலர் எத்தனைலாம் தேவையில்ல. ஸோ நம்ம வந்து மொத்தம் எத்தனை இருக்குன்னு சொல்லி எல்லாம் போகிறேன். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. மேலே பார்த்திங்கன்னா அஞ்சு பாக்ஸ் இருக்குது. அதை வந்து நம்ம எப்படி எழுதலாம்னா மூணு பிளாக் பாக்ஸு ரெண்டு இருக்குது. ஸோ மொத்தம் அஞ்சு இருக்குது. மூணையும் ரெண்டையும் கூட்டும் போது அந்த அஞ்சு பாக்ஸே எத்தனை ரோவில் இருக்குன்னா ரெண்டு ரோவாக இருக்குது. ஸோ ரெண் அஞ் டூ டைம்ஸ் ஃபைவ்ங்கிறது டென் பாக்ஸாக கிடைக்கும். இது இன்னொரு ஸ்டெப் எடுத்து எழுதிக்கிறேன். மூணையும் ரெண்டையும் கூட்டும் போது நமக்கு அஞ்சு, டூ டைம்ஸ் ஃபைவ் டென் சொல்லி கிடைக்கும். இப்போ நம்ம படிக்கிறது வந்து ரொம்பவே முக்கியம். ஏன்னா இயற்கணிதம்லாம் நம்ம வந்து ஃப்யூச்சரில் படிக்கும்போது இதை வந்து அடிக்கடி நம்ம யூஸ் பண்ணுவோம், காலேஜ் வரைக்குமே யூஸ் பண்ணுவோம். ஸோ இதை நீங்களே டிஃப்ரெண்ட் டயக்ராம் வரைஞ்சி நீங்களே இது வந்து எப்படி ஒர்க் ஆகும்னு சொல்லி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம படித்தது எதுவுமே இல்லை. நம்ம இப்போ படித்தது என்னதுன்னா பங்கீட்டு விதின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது பெருக்கலின் கீழ் கூட்டலின் பங்கீட்டு விதி. சிம்பிளாக கூட்டலின் பங்கீட்டு விதின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. படத்துலேருந்து நம்ம இந்த பங்கீட்டு விதியை தான் படிச்சிருக்கோம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து இந்த சைடு எழுதுவோம். ரெண்டு இன்ட்டு மூணு கூட்டல் ரெண்டு. அப்புறம் ரைட் ஹேண்ட் சைடுக்கு வந்து ஃபஸ்ட்டு படித்தது எழுதணும்னா மூணு ரெண்டு கூட்டல் டூ இன்ட்டு டூ.
ரெண்டுமே வந்து நமக்கு அந்த ஆன்சர் வந்து ஈக்குவலாக தான் இருக்க போகுது. ஸோ பேசிக் என்னென்னா ரெண்டு இன்ட்டு மூணு ப்ளஸ் அஞ்சுன்னுக்குன்னா நம்ம வந்து இந்த ரெண்டை வந்து உள்ளே கொண்டு போய் மல்டிப்ளை பண்ணிக்கிறோம். இதை தான் நம்ம வந்து ஃப்யூச்சரில் எப்படி படிப்போம்னா ஏ இன்ட்டு பி ப்ளஸ் சின்னு சொல்லி எங்கேயாவது ஃப்யூச்சரில் பார்த்தோன்னா ஏ வந்து உள்ளே போய் மல்டிப்ளை ஆகும்னு சொல்லி உங்கள் டீச்சர்லாம் சொல்லி கொடுப்பாங்க. ஸோ அது வந்து ஏபி ப்ளஸ் ஏசின்னு சொல்லி மாறும். ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி இருபத்தி நாலு பார்க்கலாம். இந்த எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி இருபத்தி நாலில் வந்து இந்த பங்கீட்டு பண்புடம் சொல்லியிருக்காங்க. அதாவது ரெண்டு ஈக்குவேஷன் கொடுத்துருக்காங்க. என்னென்னா three into negative four plus six இன்னொரு ஈக்குவேஷன் கொடுத்து அதுவும் ரெண்டுமே சமமானு சொல்லி கேட்டுருக்காங்க. ஃபஸ்ட் நம்ம வந்து சால்வ் பண்ணி பார்ப்போம். எப்போவுமே ப்ராக்கெட் சால்வ் பண்ணணுமா ஃபஸ்ட்டு? ஸோ நம்ம வந்து மூணு அப்படி வச்சுட்டு நெகட்டிவ் ஃபோரையும் ஆறையும் கூட்டும் போது நமக்கு ஆன்சர் வந்து டூ தான் கிடைக்க போகுது. ஸோ மூணையும் ரெண்டையும் பெருக்குன்னா நமக்கு ஆன்சர் வந்து ஆறு தான் கிடைக்கும். இப்போ ரைட் ஹேண்ட் சைடு எழுதுவோம். Three into negative four plus three into six. So த்ரீயையும் negative ஃபோரையும் பெருக்குன்னா நமக்கு ஆன்சர் வந்து நெகட்டிவ் டுவெல்லு கூட்டல் மூணு மூணையும் ஆறையும் பெருக்குன்னா நமக்கு ஆன்சர் வந்து பதினெட்டு. ஸோ பதினெட்டையும் நெகட்டிவ் பன்னெண்டையும் கூட்டினா நமக்கு ஆன்சர் வந்து ச சிக்ஸ் கிடைக்கும். ஸோ ரெண்டுமே வந்து சமமானவைன்னு கேட்டிருக்காங்க. ஆமாம், சமமானவை தான். இதோட பண்பின் பெயர் வந்து கூட்டலின் பங்கீட்டு பண்பு. அது கீழே படித்தது தான் இந்த கூட்டலின் பங்கீட்டு பண்பு. இங்கே எப்படி கூட்டலின் பங்கீட்டு பண்பு யூஸ் பண்ணிக்கிறாங்கன்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம பங்கீட்டு பண்புன்னு என்ன பொறுத்தோம்? A into B plus C equal to இந்த ஏ வந்து உள்ளே கொண்டு போவாங்க ப்ராக்கெட்டுக்குள்ளே. ஸோ ஏ இன்ட்டு பி கூட்டல் ஏ இன்ட்டு சி. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு இது பார்த்து எழுதிடுவோம். த்ரீ இன்ட்டு நெகட்டிவ் ஃபோர் கூட்டல் சிக்ஸ். இப்போ அந்த த்ரீ அந்த ப்ராக்கெட்டுள்ளே கொண்டு போனால் நமக்கு ஆன்சர் கொஸ்டின் வந்து த்ரீ இன்ட்டு நெகட்டிவ் ஃபோர் கூட்டல் த்ரீ இன்ட்டு சிக்ஸ். இதை தான் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து செகண்ட் ஈக்குவேஷனாக கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்ம இந்த எட் எட் எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி இருபத்தி நாலுலேருந்து இந்த பங்கீட்டு பண்பு தான் நல்லா தரவாக கற்றுக்கணும். இதில் இங்கே பெருக்கல் எங்கே வரும், கூட்டல் எங்கே போடணுங்கிறது வந்து கன்ஃபியூஸ் ஆகலாம். இதுக்கு வந்து ரெண்டு மூணு டைம் நல்லா ட்ரை பண்ணிங்கன்னா அந்த கன்ஃபியூஷன்லாம் போயிடும். அதுக்கப்புறம் ரைட் ஹேண்ட் சைட்லேருந்து எப்படி இதை லெஃப்ட் ஹேண்ட் சைடு மாற்றணும், லெஃப்ட் ஹேண்ட் சைட்லேருந்து எப்படி ரைட் சைடு மாற்றணுங்கிறதெல்லாம் ரொம்பவே முக்கியம். இந்த மாதிரி உள்ள நிறைய சம் சால்வ் பண்ணுங்கள். ஏன்னா இது இது வந்து ரொம்பவே முக்கியமான பண்பாகும். எல்லா இடத்துலையும் நம்ம வந்து இங்கே இது இதை யூஸ் பண்ணுவோம்.